ஹாய் கண்மணிஸ், இன்றைக்கி நம்ம சாட்டர்டே ஸ்பெஷலாக நம்ம சேலமில் இருக்க சூப்பரான ஒரு பெருமாள் டெம்பிளுக்கு வந்து போக போகிறோம். அதனோட மினி விலாக் பார்க்கலாமா? அங்கே அது என்ன டெம்பிள் அப்படின்னா அயோத்தி ராமர் டெம்பிள் தான். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அயோத்தியாவில் ராமர் டெம்பிள் நம்ம போக முடியல அப்படின்னாலும் நம்ம சேலம் அயோத்தியப்பட்டினம்லேயே இருக்க ராமர் சுவாமி டெம்பிளுக்கு தான் நாம் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு டெம்பிள். இந்த சுவாமியோட கோவில் வந்து கோதண்ட ராமசுவாமி திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு மேலே பழமை வாய்ந்த ஒரு கோயில். இந்த கோயிலோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. நான் அது எல்லாமே உங்களுக்கு விலாகில் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாகாக உங்களுக்கு நான் சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் நான் சொல்கிறேன் கண்மணி. இந்த கோயிலோட உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலோட ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரிகிறதே ராமரோட பாதம் தான். அந்த பாதத்துக்கு பின்னாடி நம்ம கோவிலோட கொடிமரம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கோவிலை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ ஓல்டஸ்டான ஒரு டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. கோபுரமோட அந்த வடிவமைப்பே பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த கோவிலில் நம்மளோட ராமபிரான் வந்து அவரோட ஒய்ஃபு சீதா, அப்புறமா தம்பிகள் இருக்காங்கல்ல லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், அவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக நம்மளுக்கு இங்கே காட்சி தருவாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டெம்பிள். உள்ளே போயிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே சிம்பிளான வடிவில் நம்மளுக்கு விநாயகர் வந்திருந்தார். அவரையும் நம்ம சூப்பராக தரிசனம் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப அருமையான ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு டெம்பிளாக சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மியூசிக்கல் பில்லர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. இந்த கோவிலில் மொத்தமாக இருபத்தி எட்டு பில்லர்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு பில்லருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக கல்லுலேயே வந்து சூப்பராக செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலேருந்து ராமர் போர் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளோட ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்த இடம்தான் இந்த ராமர் கோவில் அப்படின்னு வந்து புராண கதைகள்லாம் இருக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு vlogல அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.